Hi friends, welcome to Sri Rengas Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி பிரிஞ்சி ரைஸ் தாங்க. வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது சோயா சங்ஸை வச்சியும் பண்ணலாம். நம்ம இன்றைக்கி வெஜிடபிள்ஸில் தான் பண்ணியிருக்கோம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் பிரிஞ்சி இலையை வந்து ரெண்டு மூணாக அப்படி பிச்சுட்டு இப்படி சேர்த்துருக்கலாங்க வாசனைக்காக. ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு எல்லாம் சேர்த்து விட்டுக்கலாங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா கலர் மாதிரி கொஞ்சம் வதங்கி வரட்டுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும் பிரிஞ்சி ரைஸ். வெஜிடபிள்ஸ் வச்சு நம்ம இன்றைக்கி பண்ணியிருக்கோம். நம்ம வேணுனாலும் இந்த சோயா சங்க்ஸை வச்சு பண்ணலாம். நல்லா தண்ணியில் போட்டுட்டு சுடு தண்ணியில் போட்டு புழிஞ்சிட்டு கூட அதையும் சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோங்க. மூணு தக்காளி அதையும் இதிலே சேர்த்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா ஓரளவுக்கு வதங்கிட்டு இருக்கட்டுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம போட்டு விட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி இலையை வாசனைக்கு போட்டு விட்டுடலாம். அதையும் ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுட்டு வெஜிடபிள்ஸ்லாம் போட்டுடலாங்க. பீன்ஸு, கேரட்டு, பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம என்ன வீட்டில் இருக்குன்னா வெஜிடபிள்ஸ், காலிஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுடலாங்க. பீன்ஸு காய்கறிகள்லாம் போட்டு செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிரிஞ்சி ரைஸு. கொஞ்சமாக கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூனுங்க தனி மிளகாய் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா தூள் சேர்த்து விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். நீங்கள் இது பிரியாணி பவுட்ரு இருந்தால், பிரியாணி மசாலா இருந்தால் கூட நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இதான் போட்டிருக்கேன், கரம் மசாலா தான் போட்டிருக்கேங்க நான். எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுட்டு இன்றைக்கி நான் அரைப்படி அரிசியை, துளசி அரிசி அரைப்படி அரிசியை ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஊறுனுச்சு அரிசி. தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு நம்ம இதிலே சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. ஒன்றுக்கு ரெண்டு தண்ணியை வச்சு ஊற்றிடலாம். பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு விட்டுறலாங்க. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். விசில் போட்டுவிட்டு ரெண்டு விசில் மட்டும் போதுங்க. ஏன்னா அரிசி நல்லா ஊறி வந்துருச்சு. ரெண்டு விசில் மட்டும் போதும். நல்லா ஜம்முன்னு வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ரஸ்க்கு பாக்கெட் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் கொஞ்சம் சூடானதும் ரஸ்க்கு ஒரு பத்து ரஸ்க்கு இருக்குங்க. அதை சின்ன சின்னதாக உடச்சி இந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கிறேன் நான். ரொம்ப சின்னதாக வேணாம், ஒரு பாதி அளவுக்கு பாதி பாதியாக உடச்சி விட்ருங்க. அப்போ தான் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், வாயில் கடிபட்டு. அது சாப்பிடும்போது நீங்கள் சூடாக சாப்பிடும்போது கூட நீங்கள் இதை வறுத்துட்டு கொட்டி செய்யலாம்.
இப்போ நம்ம சுட சுட தான் சாப்பிட போகிறோம். அதனால் உடனே வறுத்து கொட்டியாச்சு. அப்படியே கலந்து விட்டுறலாங்க. ரொம்ப உதிரி உதிரியாக ரொம்ப நல்லா இருந்துச்சு பிரிஞ்சி ரைஸு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கும் நம்ம கொடுத்து விடலாம். வீட்டில் நமக்கு நமக்கு சூடாக லஞ்சு கூட சாப்பிட்லாம். அந்த குளிர் நாளையில் எப்படி வேணாலும் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.